நமக்கெல்லாம் செல்வத்தை கொடுக்கக்கூடிய மகாலட்சுமிக்கே செல்வம் கிடைச்ச இடம். ஒரு ஒரு வெள்ளிக்கிழமையும் காலையில் 6 to 7 நம்பாளுக்கு 16 வகையான அபிஷேகங்கள் செய்து 16 செந்தாமரை மலர் சாத்தி 16 முறை இந்த வில்வ மரத்தோடு அம்பாளை வளம் வந்து வணங்கினா பெரியவங்க சொல்லுவாங்க 16ம் பெற்று பெருவாழ்வு வாழணும்னு. இந்த 16 வகையான செல்வங்கள் வேணுங்கிறதுக்காக இந்த அம்பாள்கிட்ட எல்லாமே 16. அதுவும் இல்லாமல் இந்த பைரவர் ரொம்ப விசேஷம். இந்த கோயிலில் வந்து எல்லா கோயில்லையும் காலபைரவர் மட்டும்தான் இருப்பார். இங்கே ஞான பைரவர் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. காலபைரவர் வந்து சத்துருக்களை அழிக்கக்கூடியவர், ஞான பைரவர் வந்து கல்வி ஞானத்தை கொடுக்கக்கூடியவர். அதாவது மன்மதன் பூஜை பண்ண ஸ்தலங்கிறதுனால வசியத்தன்மையுடையவர். அதனால் கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும். ஒரு ஒரு திங்கட்கிழமையும் சுவாமிக்கு 11 முறை வந்து வில்வம் சாத்தி வழிபாடு பண்ணால் கண்டிப்பாக காமேஸ்வரன் பிறப்பார். எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம் காசு பணம் தான் செல்லணும், அது இல்லை போகம். அதாவது நமக்கு எல்லாத்தையும் அனுபவக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கும் மகாலட்சுமி. அதோடு இல்லாமல் நம்ம எங்கே இருக்கோமோ நம்மளை சுற்றி இருக்க எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க. அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். அது அம்பாள் நமக்கு ரொம்ப சௌரியமாக கொடுப்பா. சம்பத்து சகல சம்பத்து வேணுங்கிறதுக்காக மகாலட்சுமி வழிபாடு. பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. குருவே சர்வலோகானாம் பிசஜே பரோகிணாம் நிதிகே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தகே நமோ நமஹ. திருச்சி மாவட்டம் முசிறி வட்டம் வெள்ளூர் கிராமம் அருள்மிகு Thirukameswarar திருக்கோயில் சிவகாமசுந்தரி சமேத திருக்காமேஸ்வரர் திருக்கோயில். நமக்கெல்லாம் செல்வத்தை கொடுக்கக்கூடிய மகாலட்சுமிக்கே செல்வம் கிடைச்ச இடம். அதனால் சுக்கிரவாரங்கிறது வெள்ளிக்கிழமை, சுக்கிரஹோரைங்கிறது காலையில் 6 to 7. ஒரு ஒரு வெள்ளிக்கிழமையும் காலையில் 6 to 7 நம்பாளுக்கு 16 வகையான அபிஷேகங்கள் செய்து 16 செந்தாமரை மலர் சாத்தி 16 முறை இந்த வில்வ மரத்தோடு அம்பாளை வளம் வந்து வணங்கினா பெரியவங்க சொல்லுவாங்க 16ம் பெற்று பெருவாழ்வு வாழணும்னு. இந்த 16 வகையான செல்வங்கள் வேணுங்கிறதுக்காக நம்பாள்கிட்ட எல்லாமே 16. அதனால் பக்த கோடிகள் அனைவரும் வந்திருந்து சுவாமியோட அருளுக்கு பரிபூரணமாக பாத்திரமாகணும். அதுவும் இல்லாமல் இந்த பைரவர் ரொம்ப விசேஷம். இந்த கோயிலில் வந்து எல்லா கோயில்லையும் காலபைரவர் மட்டும்தான் இருப்பார். இங்கே ஞான பைரவர் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. காலபைரவர் வந்து சத்துருக்களை அழிக்கக்கூடியவர், ஞான பைரவர் வந்து கல்வி ஞானத்தை கொடுக்கக்கூடியவர். சுவாமி சொல்ல சொல்ல மன்மத மதன கழிப்பு மருந்துன்னு சொல்ல சொல்ல சுவாமி சொல்ல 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 ஓலைச்சுவடி எழுதுனதா ஐதீகம். சுவாமியோட ஆவுடையார் மேலே ஞான பைரவர் இருப்பார். ரொம்ப விசேஷமான ஆலயம். திங்கட்கிழமையில சுவாமியை வந்து வழிபாடு பண்ணால் புத்திர சந்தானம் ஏற்படும். திங்கட்கிழமை காரத்தால் வந்து சுவாமிக்கு அபிஷேகம் நடக்கும். அபிஷேகம் முடிஞ்ச உடனே மடியேந்தி பிரார்த்தனை பண்ணிண்டா, அதாவது மன்மதன் பூஜை பண்ண ஸ்தலங்கிறதுனால வசியத்தன்மையுடையவர். அதனால் கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும், குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஒரு ஒரு திங்கட்கிழமையும் சுவாமிக்கு 11 முறை வந்து வில்வம் சாத்தி வழிபாடு பண்ணால் 11 வாரம் தொடர்ந்து வந்து சுவாமிக்கு முன்னாடி மடியேந்தி பிரார்த்தனை பண்ணிண்டா கண்டிப்பாக காமேஸ்வரன் பிறப்பார். அதே மாதிரி மகாலட்சுமி வழிபாடு, சுக்கிரனுக்கு அதிதேவதை மகாலட்சுமிங்கிறதுனால மகாலட்சுமி வந்து வழிபாடு பண்ணால் எல்லாரும் நினச்சிட்டு இருக்கோம் காசு பணம் தான் செல்லணும், அது இல்லை போகம். அதாவது நமக்கு எல்லாத்தையும் அனுபவக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கும் மகாலட்சுமி. அதோடு இல்லாமல் நம்ம எங்கே இருக்கோமோ நம்மளை சுற்றி இருக்க எல்லாரும் சந்தோஷமாக இருப்பாங்க. அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். அது அம்பாள் நமக்கு ரொம்ப சௌரியமாக கொடுப்பா. சம்பத்து சகல சம்பத்து வேணுங்கிறதுக்காக மகாலட்சுமி வழிபாடு. அதே மாதிரி பெரிய ராஜகோபுரம் உள்ள நுழைஞ்சோடனே கொடிமரம் இருக்குது. நந்தியம் பெருமான் இருக்கார். நந்திய பெருமானை தாண்டி உள்ளே போனால் மகா கணபதி இருக்கார். மகா கணபதியை தரிசனம் பண்ணோம்னா உள்ளே போய் திருக்காமேஸ்வர பெருமானை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே வளம் வந்து அப்படியே பார்த்தோம்னா அம்பாள் சிவகாம சுந்தரியை தரிசனம் பண்ணோம்னா பிரகாரத்தில் நத்தன கணபதி இருக்கார். நத்தன கணபதியை தாண்டின உடனே குரு தட்சிணாமூர்த்தி இருக்கார். வியாழக்கிழமையில் அவர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அது இல்லாமல் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியர் இருக்கார். சுப்பிரமணியரை செவ்வாய்க்கிழமையில் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். செவ்வாய் முருகனுக்கு நேர் ஏற்ற மாதிரி மகாவிஷ்ணு இருக்கார். எல்லா கோயில்லையும் வந்து மகாவிஷ்ணு இருக்க மாட்டார். இந்த கோயிலில் மகாவிஷ்ணு இருக்கார், அது இன்னும் ரொம்ப சிறப்பு. அதை தாண்டின உடனே பிரம்மா இருக்கார், சண்டிகேஸ்வரர் இருக்கார். எல்லா கோயில்லையும் துர்கை வந்து இங்கே விஷ்ணு துர்க்கையாக இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி கஜலட்சுமி இருக்கா. வில்லோ மரம் ஸ்தல விருட்சம். இந்த ஸ்தல விருட்சத்தோட மகாலட்சுமியை வளம் வர்றது, மகாலட்சுமி சொரூபமாக மகாலட்சுமி வில்லோ மரம் அங்கே இருக்கிறது ரொம்ப ரொம்ப மிகச்சிறப்பு. காலபைரவர் ஞானபைரவர் இருக்கார். நவகிரக சன்னதி இருக்குது. எல்லாத்தோட போகர் சன்னதி தனியாக கீழே இருக்குது. அது ரொம்ப விசேஷம். ஈசான பாகத்தில் போகர் இருக்கார். சுவாமியோட மகாமண்டபத்தில் போகருக்கு அட்டமாசித்தி கிடைச்ச சிவபோக சக்கரம் இருக்குது. பல கோடி சித்தர்கள் இங்கே வந்து சித்த விரத பூமியாக இருந்து வழிபாடு பண்ண தலம். அம்பாள் பேர் சிவகாம சுந்தரி, சிவகாம சுந்தரி அம்பாள் பேர். பிரகாரத்தில் மகாலட்சுமி, குபேர பாகத்தில் இருக்க மகாலட்சுமி ரொம்ப சிறப்பு. அதாவது நிருதி பாகத்தில் வந்து வாயு பாகத்தில் வந்து விள்ளமரமும் குபேர பாகத்தில் மகாலட்சுமி இருக்கிறது ரொம்ப சிறப்பு. இவர் எல்லாத்தையும் மக்கள் எல்லாரும் வழிபாடு பண்ணி எல்லா வகையான செல்வங்களும் கிடைக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். கோயிலானது சுமார் 1800 ஆண்டுகளுக்கு பழமையான ஆலயம். இது வந்து முசுகுந்த சோழன் வழிபாடு பண்ணதா ஐதீகம் இருக்குது. சோழர் கால கோயிலுங்கிறதுக்கு மட்டும் வரலாற்று சிறப்பு இருக்குது. இந்த திருக்கோயிலானது திருச்சியிலேருந்து 28 கிலோமீட்டர்லையும் முசிறியிலேருந்து 8 கிலோமீட்டர் தொலைவிலையும் இருக்குது. காவிரிக்கு வடபகுதியில் இருக்குது. இந்த கோயில் வந்து முசுகுந்த சோழன் வழிபாடு பண்ண கோயில். முசுகுந்தபுரம் தான் இங்கேருந்து 8 கிலோமீட்டரில் முசிறினாச்சு. தன்னோட வீரவாளை ராஜமுகத்தை ஒரு ஒரு தடவை போர் புரியும் போது இந்த சுவாமிகிட்ட வச்சு அந்த ராஜா வழிபாடு பண்ணால் யாராலையும் வெள்ளுமதியை ஆற்றல் கொடுத்ததுனால இந்த ஊருக்கு வெள்ளூர்னு பேர். மன்மதனுக்கு உடம்பு கிடைச்ச இடம். மன்மதன் வந்து சுவாமி மேலே காமபானத்தை தொடுத்தப்ப, சுவாமி மேலே ஏன் காமபானத்தை தொடுத்தார்னா, மன்மதன் வந்து சுவாமி வந்து நிஷ்டையிலே இருந்ததுனால அவரோட நிஷ்டையை சிருஷ்டிக்கணும், பூலோகத்தை சிருஷ்டிக்கணுங்கிறதுக்காக அவரோட நிஷ்டையை எப்படியாவது தேவர்களும் ரிஷிகளும் போய் மன்மதன்ட்ட நீங்கள் எப்படியாவது அதை சரி பண்ணணும்னு சொல்லி கேட்ட உடனே நிஷ்டையை, சுவாமியோட நிஷ்டையை வந்து சரி பண்ணணும்னு சொன்ன உடனே பல்லாயிரக்கணக்கான மைலுக்கு அந்தண்டை நின்று சுவாமிக்கு அந்தண்டை நின்று புன்னை மரம் நிழலில் மறைஞ்சிட்டு சுவாமி வந்து மன்மதன் வந்து காமபானத்தை தொடுக்கிறார். காமபானத்தை தொடுத்த உடனே சுவாமி நெற்றிக்கண்ணை திறந்து மன்மதனை எரிச்சிடறார். எரிச்சாலும் திரும்ப ரதிதேவி கண்ணுக்கு மட்டும் தெரியிற மாதிரி அனங்கன் தேஜோரூபன்னு சொல்கிற மாதிரி மன்மதனுக்கு உடம்பு கிடைக்கல. அப்படியே இருந்துட்டு இருந்தார். இந்த கோயிலில் வந்து தான் முழுமையாக மறுபடியும் மன்மதனுக்கு உடம்பு கிடைச்சிது. அதனால தான் மன்மதனை வந்து காமன்னு சொல்கிறது. காமன் பூஜை பண்ணதுனால சுவாமி பேர் திருக்காமேஸ்வரர்னு பேர். மகாலட்சுமியும் மகாவிஷ்ணுவும் பிரிஞ்சு மறுபடியும் ஒன்றா சேர்ந்த இடம். பெருமாள் மோகினி அவதாரம் எடுத்ததுனால ஐயப்பன் பிறந்தார்னு ஒரு வரலாறு உண்டு. என்னதான் ஒரு ஆண் வந்து பெண் ரூபம் எடுக்கிறது புருஷ லட்சணம் இல்லை அப்படின்னு கோச்சுண்டு மகாலட்சுமி பூலோகத்தை நோக்கி வந்து பல சிவாலயங்களில் வழிபாடு பண்ணி ஈஸ்வரன் காட்சி கொடுக்கல. இது வில்வாண்ய கஷேத்திரம், வில்வக்காடு. இங்கே வந்து மகாலட்சுமி தவம் பண்ணி வில்வ மரமாகவே மாறி வில்வ மலையாக பொழிஞ்சதுக்கப்புறம் சுவாமி காட்சி கொடுத்து மகாலட்சுமியும் மகாவிஷ்ணுவும் சேர்த்து வச்சார். அதோடு இல்லாமல் மகாலட்சுமிக்கு ஐஸ்வர்ய மகுடத்தை கொடுத்தார். எல்லாரும் வந்து சுவாமியோட அருள் பரிபூரணமாக கிடைக்கணும், மகாலட்சுமி அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும். மகாலட்சுமியே சுவாமியை பூஜை பண்ண ஸ்தலம். அதனால் சுவாமி பேர் ஐஸ்வர்யேஸ்வரர்னே பேர். சுவாமி பேர் மன்மதன் பூஜை பண்ண ஸ்தலம். திருக்காமேஸ்வரர்னு சொல்கிறது முசுகுந்த சோழன் வழிபாடு பண்ண கோயில். இப்பேற்பட்ட ஆலயத்தை எல்லாரும் வந்து வழிபாடு பண்ணி எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இது வந்து திருச்சியிலேருந்து கரெக்டாக 28 கிலோமீட்டரில் இருக்குது. காவிரிக்கு வடபகுதியில் இருக்குது. முசிறியிலேருந்து 8 கிலோமீட்டருக்கு முன்னாடி இருக்குது. திருச்சி சோழம் மெயின் ரோட்டில் இருக்குது இந்த கோயில். 1 கிலோமீட்டர் உள்ள ஊருக்குள்ளே உள்ள தள்ளி ஒரு கிலோமீட்டரில் இருக்குது இந்த ஆலயமானது. கோயில் திறந்திருக்க நேரம் வெள்ளிக்கிழமை மட்டும் 6லேருந்து 12 வரைக்கும் திறந்திருக்கும். சாயங்காலம் 5, 5:15க்கு திறந்தோம்னா 7:40க்கு அர்த்தஜாமம் ஆகிடும். மற்ற நாள் பூரா 9 மணி டைம், 9 to 12. சாயங்காலம் 5:20 5:30க்கு திறந்தோம்னா 7:25க்கு அர்த்தஜாமம் ஆகிடும். இது வந்து இந்து சமய அறநிலையத்துறை ஆட்சிக்கு உட்பட்ட கோயில் இந்த கோயில்.